பீகார் தேர்தலை பொறுத்தவரை நீதி வெல்ல வேண்டும், ஜனநாயகம் வெல்ல வேண்டும், மக்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய ஆசை. அது நடக்க வேண்டும் என கனிமொழி கருணாநிதி எம்பி பேட்டி.
நீதி வெல்ல வேண்டும், ஜனநாயகம் வெல்ல வேண்டும், மக்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய ஆசை. அது நடக்க வேண்டும்.
தூத்துக்குடி மாவட்டம் அய்யனடைப்பு ஊராட்சியில் உள்ள சோரீஸ்புரம் பகுதியில் அமைந்துள்ள ஐடிஐ வளாகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து சுமார் 10 கோடியே 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு பாதுகாப்பு மையங்கள் மற்றும் அரசு மாதிரி பள்ளி அமைப்பதற்காக கட்டிடம் கட்டப்பட உள்ளது. இந்த கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த மையத்தில் அமைக்கப்பட உள்ள கட்டிடங்கள் மற்றும் வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து எம்பி கனிமொழி செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது, இந்த பகுதியில் சுமார் 10 கோடியே 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு பாதுகாப்பு மையம் அமைக்கப்பட உள்ளது. இதில் அரசு மாதிரி பள்ளியும் செயல்பட உள்ளது என தெரிவித்தவர். மேலும் வாக்காளர் சிறப்பு திருத்தத்தில் மற்ற மாநிலங்களில் ஏற்பட்ட குறைபாடு இங்கு இருக்காது என்ற வகையிலேயே தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற உடன்பிறப்புகளுக்கு தெளிவான ஆணைகளை, விளக்கங்களை தந்திருக்கிறார். எப்படி இதை எதிர்கொள்வது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். பல இடங்களில் ஆயிரக்கணக்கானவர்கள், லட்சக்கணக்கானவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. அது தமிழகத்தில் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். பீகார் தேர்தலை பொறுத்தவரை நீதி வெல்ல வேண்டும், ஜனநாயகம் வெல்ல வேண்டும், மக்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் அத்துணை பேருடைய ஆசை. அது நடக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, திமுக ஒன்றிய செயலாளர் ஜெயக்கொடி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏறத்தாழ ஒரு 1000 பேர் மேலுக்கு மேல் தங்கக்கூடிய பல்நோக்கு புகலிட மையம் இங்கே அமைக்கப்பட இருக்கிறது. அதை புயல் மற்றும் பேரிடர் இல்லாத நேரங்களிலே மாடல் ஸ்கூலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இணைத்து உருவாக்கி இன்று அதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 800 மாணவர்களுக்கு மேல் படிக்கக்கூடிய இந்த மாடல் ஸ்கூல் இங்கே இன்று உருவாக்குவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. மொத்தம் அதை வந்து 1870 சதுர மன்னிக்கணும், 2000 சதுர அடி, 20,000 சதுர அடிக்கு மேலே வந்து கட்டப்பட இருக்கக்கூடிய இந்த கட்டிடத்திற்கு இன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது.
மேடம், இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தம் வந்து இந்த தமிழகத்தில் வந்து ஒரு வாரத்தில் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு
இங்கே மற்ற மாநிலங்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் இங்கே ஏற்படக்கூடாது என்ற வகையிலே முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளுக்கு தெளிவான ஆணைகளை, விளக்கங்களை தந்திருக்கிறார்கள். எப்படி இதை எதிர்கொள்வது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா பல இடங்களில் இதை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கானவர், லட்சக்கணக்கானவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. அது தமிழகத்திலே நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கிறோம்.
பீகார் தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க அங்கே போயிட்டு வந்திருக்கீங்க, அதனால ஏற்கனவே.
நீதி வெல்ல வேண்டும், ஜனநாயகம் வெல்ல வேண்டும், மக்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய ஆசை. அது நடக்க வேண்டும்.
இந்த இஎஸ்ஐ மொத்தம் எவ்வளோ நாளுக்குள்ள முடியும் மேடம்? இஎஸ்ஐ மட்டும்
இஎஸ்ஐயா கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு.
எப்போ?
இன்னும் 2-3 மாதங்களுக்குள் திறந்து விடலாம் என்று உறுதி கூறியிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.